எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. என்ன அறிக்கை அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதிகள் நியமனம் வந்து நடக்க போகுதான். அந்த நியமனத்துல வன்னியர்களுக்கான போதிய சமூக நீதியை வந்து தற்போது இருக்கிற அரசாங்கமாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, நூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலத்துல இது வரைக்குமே வந்து பதினஞ்சு வன்னியர்கள் மட்டும்தான் நீதிபதிகளாக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்களாம். இது வரைக்குமே தமிழகத்துல இது வரைக்குமே ஒட்டுமொத்தமாக பதினஞ்சு நீதிபதிகள் தான் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து வெட்ட வெளிச்சமாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அவருடைய அறிக்கையில வந்து சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவே வன்னியர் சமூகத்தின் மீது இங்க ஆண்டுட்டு இருக்கிற, இதுக்கு முன்னாடி ஆட்சி புரிஞ்ச யாருக்கா இருந்தாலும் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்த ஐயா அவர்களுடைய அறிக்கையை வச்சு பார்க்கப்படும் பொழுது ஒட்டுமொத்த வன்னியர்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற நாம இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு நீதிபதிகள் தான் ஆகியிருக்கோம் அப்படின்றது எவ்வளவு பெரிய சமூகத்துடைய பின்னடைவு அப்படின்றத எத்தனை வன்னியர்கள் நம்ம புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு தெரியல. உண்மையாகவே வருகின்ற நடப்பாண்டுல வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது நியமனங்கள் வந்து நீதிபதிகளாக போட வேண்டிய சூழல் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஏற்பட போகுது. அதனால இந்த வருஷத்துல பத்தொன்பது நீதிபதிகள் நியமனம் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள வன்னியர் சமூகத்துக்கான சமூக நீதியை கொடுக்கணும். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு வரைக்குமே நீதிபதிகளா இல்லாத இருக்கிற சமூகங்களை பார்த்து அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நீதிபதிகளாக வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. வன்னியர்களுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூக நீதி கிடையாது, ஒட்டுமொத்தமா இது வரைக்குமே யாரெல்லாம் எந்தெந்த சமூகம் எல்லாம் நீதிபதிகளாக பெருமளவிற்கு இல்லாம இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் போதுமான அளவிற்கு வந்து நீதிபதிகளை வந்து நியமனம் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவே வந்து இந்த விஷயத்த ஒட்டுமொத்த வன்னியர்களுமே தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடு அப்படின்னு வந்து கேட்டா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா பயன்பாட்டுல இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆர்டிஐ மூலமாக ஒரு பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வன்னியர் சமூகத்துக்கிட்ட எவ்வளவு தூரம் வந்து இடஒதுக்கீடு விஷயத்தை ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் ஏமாற்றிட்டு இருக்கு திமுக. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல வன்னியர்கள் வந்து தற்போது இருக்கிற எழுபத்தைந்து நீதிபதிகள்ல சென்னை உயர்நீதிமன்றத்துல வெறும் மூணே பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களாம். இது எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்துக்கு மீதான வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்குதலா நான் பாக்குறேன் உண்மையாகவே. புரியுதுங்களா? சமூக நீதியை பேசுவானுங்க, அதை பேசுவானுங்க, இதை பேசுவானுங்க, எல்லாம் பேசுவானுங்க. ஆனா வன்னியர் சமூகத்துக்கான எந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில அரசாங்கத்துல இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதையெல்லாம் தாண்டி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நூத்தி அறுபத்தி ரெண்டு வருஷம் ஆகுதான் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஏற்படுத்தப்பட்டு, அந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தான் முதல் முதலாக ஒரு வன்னியரை வந்து பாத்தீங்கன்னா நீதிபதியாக நியமனமே பண்ணாங்களாம். எப்படி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தான் முதல் முதலாக ஒரு வன்னியரையே வந்து பாத்தீங்கன்னா நியமனம் பண்ணியிருக்காங்க நீதிபதியா. எவ்வளவு பெரிய வன்மம் இந்த சமூகத்தின் மீது இருந்தா இவ்வளவு பெரிய வேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து வச்சிருப்பாங்க. இப்படியாப்பட்ட எந்த புரிதலும் இல்லாம தான் நாம எல்லாம் வந்து அன்னாடும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு சமூகத்தின் மீதான எந்த ஒரு விஷயமும் இல்லாம, எந்த ஒரு புரிதலும் இல்லாம நாம மாட்டின இஷ்டத்துக்கும் இருக்கிறோம். இஷ்டத்துக்கும் இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் குற்றம் குறைகளை பாமக மீதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தின் மீதும் மருத்துவர் மீதும் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்குமே ஒழிய, இந்த சமூகத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகம் புரிதல் இல்லாம இருக்கிறது உண்மையாகவே நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. கண்டிப்பா மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்வது போல உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகளாக நியமனம் பண்ற வேலையில வன்னியர்களுக்கான சமூக நீதியை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறையாவது பண்ணியே தீரணும். எழுபத்தைந்து நீதிபதிகள்ல வன்னியர்களுக்கு பத்தரை சதவீதத்துக்கு மேல வந்து பயன்பாட்டுல இருக்குது அப்படின்னு இவங்க விட்டார்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்க்கதை. அந்த பொய்க்கதையை போல வந்து பாத்தீங்கன்னா உண்மையான வன்னியர்கள் குறைந்தபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எட்டு நீதிபதிகள் வந்து இருக்கணும். ஆனா அப்படி இருக்குமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆனா வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் ஏமாற்றி இருக்கிறாங்க. வன்னியர்கள் வந்து புரிந்து கொள்ளணும். வன்னியர்கள் புரிந்து கொண்டு யாரை நாம ஆதரிக்கணும், யாரை நாம ஆதரிக்க கூடாது, எந்த அரசியல் நமக்கான பலத்தை கொடுக்கும், எந்த அரசியல் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தை முன்னேற்றம் அப்படின்னு வன்னியர்களாகிய ஒட்டுமொத்த பேருமே புரிதலோட இருங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமலவர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் உண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பேர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.